வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூரில் ரூபாய் 27 லட்சம் மதிப்பீட்டில் முடிந்த வளர்ச்சி திட்ட பணிகளுக்கான செயலாக்கங்களை திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி கொண்டு வந்தார். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கடவூர் தாலுகா முள்ளிப்பட்டி ஊராட்சியில் சேர்விக்காரன்பட்டி பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 7 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய பேருந்து நிழற்குடை திறந்து வைத்தார். முள்ளிப்பாடி பகுதியில் ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து புதிய சமுதாய கூடம் கட்டி முடிக்கப்பட்டது. அந்த சமுதாய கூடத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இந்த நிகழ்ச்சியில் கடவூர் தெற்கு ஒன்றியம் செயலாளர் சுதாகர், முள்ளிப்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் நீலா வேல்முருகன், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். புதிய திட்டங்களை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரிக்கு ஊர் பொதுமக்கள் பொன்னாடை மற்றும் சால்வைகளை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.